உலக ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நெருப்பில் முடி பொசுங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் தெரிஞ்சுக்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கும் கிராமப்புறங்களில் நெருப்பில் முடி பொசுங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் வீட்டுக்குள்ளே நெருப்பில் தெரிந்தோ தெரியாமலோ வெட்டப்பட்ட உதிர்ந்த முடிகள் எரியக்கூடாது. ஏன்னா மகா தர்த்திரியம் பிடிக்கும். அதனால தான் அப்படி சொன்னாங்க. கை முடியானாலும் சரி, தலை முடியானாலும் சரி, பறவைகள், மிருகங்கள் யாரோட முடியாக இருந்தாலும் சரி, ஆனால் முடி வெட்ட வெட்ட வளரக்கூடியது தான். ஆனால் அதில் ரத்தம் உண்டு. அது பார்க்கறதுக்கு தெரியாது. ஆனால் தீயில பொசுங்கும் போது அதோட வாடையே அதற்கு சாட்சியாக இருக்கும். ஒரு உயிரை எரிக்கும் போதும் முடியை எரிக்கும் போதும் ஒரே வாசனை தான் வரும். இந்த துர்நாற்றம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மியை வாசம் செய்கிறதுக்கு விடாது. அதனால தான் அக்காலத்திலேயே பிணத்தை எரிப்பதனாலும் ஊரின் மேற்கே காற்று திசையில கொண்டு போய் எரிக்கணும்னு சொன்னாங்க. இந்த வாடையை முகந்தவங்க யாரானாலுமே 16 நாள் தொடர்ந்து தலைக்கு குளிச்சுட்டு வரணும். தலைக்கு குளிச்சுட்டு வந்தாதான் தர்த்திரியம் நீங்கும். அப்படி குளிக்க முடியலன்னா கண்டிப்பாக தர்த்திரியம் பிடிக்கும். அது மட்டும் இல்லை, கருவாடு, இறைச்சி எந்த வீட்டில் தீஞ்சு போகிற வாசம் வருதோ அந்த வாசம் இருக்கக்கூடிய வீடு கண்டிப்பாக தர்த்திரியம் பிடிக்க தான் செய்யும். நீங்கள் வேணால் பாருங்களேன், தீப்புண் பட்ட குடும்பமும் தர்த்திரியத்துக்கு ஆட்பட்டு பின்பு தான் மீளும். அதுபோல் கொசுவானாலுமே வீட்டில் இறக்கலாம், ஆனால் தீந்து போகக்கூடாது. இப்போ தான் மஸ்கிட்டோ பேட்டுன்னு ஒன்று வந்துருச்சு. இதனால் இதை பலரும் பயன்படுத்துகிறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா கொசு தீஞ்சு போகுது, ஆனால் ஒரு வாடை வருது, அது தெரியும்ல எல்லாருக்குமே. இதனால் குடும்ப சுகமோ செல்வமோ குறைந்து கொண்டே வருகிறதை ஆய்வு மூலம் பலரிடம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஹோட்டல்லையும் பாருங்களேன், ஈ தொல்லை தீர்றதுக்காக ஒரு நீல வண்ண மின்சார குழல் விளக்கு எரியும். அதை ஈர்த்து கொசு ஈ எல்லாம் அந்த லைட் கிட்ட போகும். அது பக்கத்துலேயே ஒரு ஹீட்டர் பொருத்திருப்பாங்க. அது என்ன ஆகுன்னா அங்கே இறந்து அந்த ஸ்மெல்லு வரும். அப்படி இருக்கக்கூடிய பல ஹோட்டல் உரிமையாளர் கூட அழிஞ்சு போயிருக்காங்க. அதாவது செல்வமற்று சுகமற்று கடன்பட்டு தொழில் கைமாறி ஓடும் அளவிற்கு தர்த்திரியம் ஆட்கொண்டதை சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஆக முடி, நகம், இறகு, உரோமம், சதைகள் என்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது வீடாக இருந்தாலும் சரி, அது எங்க இருந்தாலும் சரி, கண்டிப்பா மகா தர்த்திரியம் பிடிக்கும். அதனால கவனமா இருக்கணும். சாதாரணமா சைவ சமையல் செய்யும் போது கூட கடாய் தீயக்கூடாது. கடாயில் அடியில் தீந்து போனதில் சாப்பாடு சாப்பிடவும் கூடாது. இதுவும் தர்த்திரியம் பிடிக்கும். இவைகளெல்லாம் மறுக்க முடியாத உண்மையே. நெருப்புல முடி பொசுங்குதல், கடாய் தீந்து போகுதல் போன்ற சூழலில் ஏழைகள் இயல்பாகவே ஆட்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுதுங்க. இதன் காரணமாக தான் அவங்க கடைசி வரையும் ஏழையாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகுதுன்னு சொல்கிறாங்க. யாகம் வளர்க்கும் போதும் கூட யாக தீயில் முடியோ பூச்சிகளோ விழுந்து தீந்து போனால் கண்டிப்பாக முழு பலன் கிடைக்காது. இது தெரியாமல் நிகழக்கூடிய நிகழ்வானாலும் சரி, அந்த துர்நாற்றம் லக்ஷ்மி கடாட்சியத்தை விலக்கிவிடும். பொதுவாகவே மனம் எங்கு நல்ல மனம் இருக்கிறதோ அங்கு லக்ஷ்மி நிரந்தரமாக வாசம் செய்வாள். நம் கையில் உள்ள ரோமம் தீப்பட்டு லேசாக பொசுங்கினாலும் உடனே அந்த இடத்துல மஞ்சளை தூளை குழப்பி பூசணும். அப்போதுதான் தரித்திரியம் பிடிக்காது. சரி, இப்படி தரித்திரியம் பிடிக்கிறது, இதுக்கு நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம்? அதான் மஞ்சள் நீர். எந்த ஒரு தரித்திரிய தீட்டிற்குமே மஞ்சள் நீர் தான் சிறந்த பரிகாரமாகும். நீங்கள் பாருங்களேன், ஒரு கிராமப்புறங்கள்லாம் போனீங்கன்னா சிக்கன் மட்டன்லாம் எடுத்தாச்சுன்னா அதை கழுவுறதுக்கு மஞ்சள் தண்ணியை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய முடியெல்லாம் பொசுக்கி தான் எடுத்திருப்பாங்க மேக்ஸிமம். இப்போ தான் நவீனமாக எதாவது வந்திருக்கு, ஆனால் அப்போல்லாம் பொசுக்கி தான் எடுத்திருப்பாங்க. அந்த அந்த பாவத்தை போக்குறதுக்காக தான் மஞ்சள் தண்ணியை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. உணவின் ருசிக்காகவும் மஞ்சள் பூசுவதாக கருதிட்டு இருக்காங்க. உண்மையில் அது அப்படி கிடையாது. தலையில் எண்ணெய் தேய்க்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள் பயன்படுத்தக்கூடிய தலை அணையிலேயோ அதன் உரையிலோ மேற்புறத்தில் எண்ணெய் படிவம் படிந்திருக்கும். மற்ற எண்ணெய்க்கும் முடியில ஊறின எண்ணெய்க்கும் முகந்து பார்த்தாலே வித்தியாசம் தெரியும். அந்த தலையணையும் நெருப்பில் எரிக்கக்கூடாது. பயன்படுத்திய பின் பழுதாச்சுன்னா தூக்கி போட்டலாம். நம் முடி எண்ணெய்ப்பட்ட எந்த துணியையும் எரிய விடக்கூடாது. போகி பண்டிகை அன்று சிலர் பழைய துணி தலையணை இவைகளை எரிப்பதுண்டு. அதிலும் இதே போல எண்ணெய் துணி எரித்தால் மகா தரித்திரியம் அவரை வந்து அடையும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அஸ் யூஷுவல் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்னுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா என்னுடைய சேனலில் இருக்கக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஆன்மீக தகவலுடன் நான் உங்களை காண வருகிறேன். நன்றி.